Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம எங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன் காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஒரு சூப்பரான காம்போ ப்ரைஸ் அண்ட் நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான பேட்டர்னில் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. மேலே ஒரு ஏழுக்கல் தோடு இருக்க மாதிரி, கீழே க்யூட்டாக ஒரு ஜிம்கி இருக்க மாதிரியான ஃபினிஷிங், அதில் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க மாடல். எஸ், வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. நல்ல அழகான பேட்டர்னில் சூப்பர் பட்டர்ஃப்ளை பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்னில் செயின் மாடல் ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. இதுதான் இந்த காம்போவோட ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்ஸுமே நல்லா அழகாக இருக்குது. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். அண்ட் அடுத்தது இந்த காம்போவில் நம்ம பார்க்க போகிறது நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க அட்டிகை கலெக்ஷன். சூப்பரான விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடலில், அதுவும் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருப்பாங்க. க்யூட்டாக இருக்குது. அண்ட் குட்டி குட்டியாக ஒயிட் ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா பட்டை செயின் மாடலில் ஹார்ட் ஷேப் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல ஒரு அழகான பேட்டர்னுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இந்த காம்போவோட செகண்ட் ப்ராடக்ட். க்யூட்டான மாடலுங்க. அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இந்த காம்போவோட தேர்ட் ப்ராடக்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல அழகான இயரிங் பேட்டர்ன். ஸோ இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு க்யூட்டான ஜிம்கி மாடல். ஸோ மேலே வந்து ஒரு பதிமூணு கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் குட்டி ஜிமிக்கியில் உங்களுக்கு பேரல் ஷேப்பில் டிசைன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதில் குட்டியாக முத்து தொங்குற மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. நல்லா லாங்காக இருக்க இயரிங்ஸ் பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பேக் சைடில் screw back type and detachable model jhumki. நல்லா க்யூட்டாக இருக்குங்க. வேர் பண்ணதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அண்ட் இந்த காம்போவில் அடுத்து சூப்பரான வங்கி ரிங் மாடல். ஸோ இதுவே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. இன்கேஸ் இந்த காம்போவில் உங்களுக்கு ஏதாவது செப்பரேட் பீஸ் மீன்ஸ் கம்மல் தனியாகவோ இல்லை மோதிரம் தனியாக வேணுன்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போஸில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும்.
சூப்பரான ஃபினிஷிங். ஸோ இந்த காம்போஸ்லாம் நம்ம வந்து நம்ம அக்கேஷனாக ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஒரு கிராண்ட் லுக்காகவும் இருக்கும். நெக்லஸ் ஹாரம் பேட்டர்னில் டாலர் செயின், இயரிங்ஸ் அண்ட் ரிங்கோட நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் ஆஃபர் ப்ரைஸ். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த செப்பரேட்டாக வாங்கும் போது டூ தௌசண்ட்க்கு மேலே வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் one six double nine with free ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்கள். இந்த காம்போவில் நல்ல அழகான டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். ரெண்டு சைடுமே உங்களுக்கு அன்னம் இருக்க மாதிரியான பேட்டர்னில், அதுவும் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பர் க்யூட்டாக இருக்குது. அண்ட் குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் செயின் ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல அழகான மாடல். லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்லா சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு தனியாக வேணும்னா கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நெக்லஸ்க்கு ஏற்ற மாதிரி சூப்பரான அட்டிகை பேட்டர்ன் நம்ம பார்க்க போகிறோம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ இந்த பேட்டர்ன் அட்டிகை க்யூட்டாக இருக்குது பாருங்கள். பட்டை செயின் மாடல்லாம் உங்களுக்கு நல்லா அழகாக மேக் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஒரு லீஃப் பேட்டர்ன் இன்ஃபினிட்டி மாடலில் உங்களுக்கு டிசைன் வர மாதிரி அண்ட் கீழே குட்டி குட்டியாக ஒயிட் ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிடும். நல்ல அழகான போட்ட பேட்டர்னில் உங்களுக்கு நெக்லஸ் மாடல் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இந்த செட்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பர் க்யூட்டான இயரிங் கலெக்ஷன்ஸுமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இயரிங்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். க்யூட்டான மாடலுங்க. அப்படி தங்கத்தில் மேலே பார்த்தீங்கன்னா ஏழு கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் கீழே லீ ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்து அது கீழே குட்டியாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் இருக்குது. அண்ட் இதுக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டாக ஒரு வங்கி ரிங் மாடலுமே இருக்குது. சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் earring with ring, dollar chain collections and அட்டிகை pattern சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நம்ம இந்த பேட்டர்ன் செப்பரேட்டாக வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு thousand nine hundred two thousand கிட்ட வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் பார்க்க போகிறோம். And free shipping one six five zero free shipping மட்டும்தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்கள். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க தாமரை பூவில் இருக்க டாலர் செயின் கலெக்ஷன். சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. தாமரை பூ மாடலில் க்யூட்டாக இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளவர் பேட்டர்னில் செயின் மாடல் ஆட் பண்ணியிருக்கு. க்யூட்டாக இருக்குங்க. இந்த ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் டாலரோட length twenty six inches length வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. அண்ட் அடுத்தது நம்ம அழகான அட்டிகை பார்க்க போகிறோம். அட்டிகையிலுமே பார்த்தீங்கன்னா அந்த லீஃப் பேட்டர்ன் மாதிரியே கொடுத்துருப்பாங்க ஃபினிஷிங்ஸ். இந்த சைடு ஃபுல்லாக அரும்பு மாடல். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருப்போம். அட்டிகை பேட்டர்ன் நல்ல அழகான மாடலுங்க. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிடும். சூப்பர் க்யூட்டான மாடல். சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்கும் இந்த காம்போ பார்க்கறதுக்கு. அண்ட் இதில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இயரிங்ஸ் பேட்டர்ன். நான் ஒரு மீடியம் சைஸில் தான் ஜிம்கீஸ் போடுவேன்னா கண்டிப்பாக இந்த இயரிங்ஸ்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ்லேயே கொடுத்துருக்கோம். க்யூட்டாக இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு வங்கி ரிங் மாடல். ஸோ வங்கி ரிங்னாவே உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் டைப் அப்படின்றதுனால உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ இந்த காம்போ பார்க்கறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. சிம்பிளாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. ஒன் சிக்ஸ் எயிட் ஜீரோ மட்டும்தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன் சிக்ஸ் எயிட் ஜீரோ மட்டுமே. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடல்லாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த டாலர் செயின் சூப்பரான டாலர் செயின் பேட்டர்னுங்க. ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்னில் ஆட் பண்ணியிருக்கோம். லென்த் வைஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஒரு சூப்பர் க்யூட்டான மாடலில் உங்களுக்கு டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். அண்ட் இந்த மாடல் அட்டிகை சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க அட்டிகை தாங்க. இந்த பேட்டர்ன் ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. ஸோ சிம்பிளாக வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல பாருங்கள், டிசைன் பாருங்கள். பட் நார்மலாக உங்களுக்கு சரடு பேட்டர்னில் செயின் இருக்க மாதிரி, அதில் கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரி ஃபினிஷிங்ஸில் அண்ட் பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்க மாடல். நல்லா அழகாக சிம்பிளாக ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க இந்த பேட்டர்ன். ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இந்த பேட்டர்னில் கூட நம்ம அழகாக ஒரு ரவுண்ட் ஷேப் நம்ம பால் பேட்டர்னில் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டட் பேட்டர்னுமே பாருங்கள். நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப் மாடலில் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் கொடுத்துருக்கோம். ரொம்ப க்யூட்டான மாடலுங்க. இந்த பேட்டர்னுமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். அண்ட் இதில் உங்களுக்கு ரொம்ப அழகான வங்கி ரிங் மாடல். இந்த காம்போ பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்க போது. ஸோ இந்த காம்போவோட ஃபுல் வியூ பார்க்கும் போதே நல்ல அழகான ஃபினிஷிங் இருக்குது. வேர் பண்ணத்துக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பர் க்யூட்டான வித் பால் பேட்டர்னில் இருக்க மாதிரி. அடுத்தது நம்ம டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரி வித் லீஃப் பேட்டர்னில் dollar chain collection. Stud model குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன் அண்ட் வங்கி ரிங் அட்ஜஸ்டபிள் மாடலில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் காம்போ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்கும் இந்த காம்போ கலெக்ஷன்ஸ்லாம். இன்கேஸ் இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போவோட price one seven two zero மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One seven two zero. Nine eight four eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போ நீங்கள் தனியாக செப்பரேட்டாக வாங்குறீங்க, தனியாக, டே மட்டும் தனியாக, டாலர் செயின் தனியாக அப்படி வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் அதனால ஒன் செவன் டூ ஜீரோக்கு மட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட் அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.